வாழ்க்கை துணையை பற்றி, தாய் வழி உறவை பற்றி, அவர்களின் ஆரோக்கியம் ஆயுளை பற்றி, கொடுக்கல் வாங்கல் பணம் சம்பந்தமாக, பரம்பரை சொத்து உங்களுக்கு சேர வேண்டிய பாகம். பல நேரங்களில் கணவன் மனைவிக்குள்ளார ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே அப்படின்னும், உங்களுடைய வாழ்க்கை துணை இல்லை இல்லை நான் தான் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்னா வாக்குவாதங்களும், இந்த மாதிரி எதிர்மற சிந்தனையோட சில நேரங்களில் கடவுள் நமக்கு தந்தது இவ்வளவுதான் அப்படின்னு நீங்களா நினைச்சு சமாதானப்படுத்திக்கிட்டு என்ன செய்யறது, எதை விட்டுறது என்ற மனக்குழப்பத்தில் பண தேவைக்காக தனது சொந்த வீட்டின் தேவைக்காக பொருளாதார வளர்ச்சிக்காக என்ன செய்யலாம், யாரிடம் உதவி கேட்கலாம், யார் உதவி செய்வார் என்ற ஆழ்ந்த சிந்தனையில வாழ்ந்து கொண்டிருக்கும் எனது பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய தனது குடும்பத்திற்காகவே தன்னை வாழ்நாளைய பூரா அர்ப்பணித்து விட்டு தனக்காக வாழாமல் தன்னை சார்ந்த தன்னை நம்பன அவங்களுக்காக வாழ்ந்து வரும் எனதருமை கடக ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாளில் வரப்போகின்ற நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் முன்கூட்டியே உங்களுக்கு ஓரளவுக்காவது சொல்லிவிடுகின்றேன். அது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதாகவும் நன்மையாகவும் இருக்கும். இந்த வாரம் நீங்கள் தென்மேற்கு திசை இருந்து கொண்டிருக்கும் தாய் வெளி சொந்த பந்தம் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் சொந்த பந்தம் தேடி செல்ல போகின்றீர்கள். ஒன்று, அவர்களின் துயர சம்பவத்துக்காகவோ அல்லது அவர்களின் ஆரோக்கியத்திற்காகவோ சென்று பார்த்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து ஆசுவாசப்படுத்தி அரவணைத்து அன்பு காட்டி தேற்றிவிட்டு வருவீர்கள். நீங்கள் கட்ட ஆசைப்படும் அல்லது வாங்க ஆசைப்படும் வீட்டிற்கு பணம் பற்றாக்குறையாக இருக்கும். பணத்தை புரட்டவும் போகலாம். எவ்வளவு புத்திசாலித்தனமாக செஞ்சாலும் கடைசியா நமக்கே நஷ்டத்துல தான் வந்து கொஞ்ச நாளா கணவன் மனைவி உறவு நல்லாதான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ சில நாட்கள் பழைய மாதிரியே அக்கறை இல்லாமல், அனுசரணை இல்லாமல், நீ எப்படியோ போ, என்னமோ பண்ணிட்டு போ, எனக்கு தெரியாது, நான் நல்லா இருக்கேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி போக்குற சில நாளாக போக ஆரம்பி. செஞ்சிட்டு இருக்கிற வேலை எப்போ போவோங்கிறது தெரியல. புதுசாக வேலை தேடணும். கேட்குற இடத்துல கம்மியாக தான் சம்பளம் தருவேன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுங்கிறதும் புரியல. புருஷன் மட்டும் சொத்து அம்மா, ஏன் அம்மா வழி சொத்து எனக்கு வந்து சேரணும் முறைப்படி. ஆனால் ஏமாத்த கேட்கலான்னு இருக்கிறேன், கேட்கலாமா? ஒரு சின்னதாக ஒரு வீடு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கேன், அது பாதியிலேயே நிற்கிது, பணம் பத்த மாட்டேங்குது. கடன் கேட்குற இடத்துல இன்னைக்கு நாளைக்குன்னு இருக்கிறாங்க. அந்த வீடு எப்போ கட்டி முடிக்கப்படும்? இந்த கேள்வியெலாம் நிறைய உங்கள் மனசில் இருக்குமா? கடனா என் அம்மா வழி சொந்த பந்தத்துக்கிட்ட கேட்கலான்னு இருக்கிறேன். எனக்கும் சரி, வீட்லேயும் சரி, ஆஸ்பத்திரி செலவு மாறி மாறி வரும். அப்பாவுக்கு வேற எப்போ பார்த்தாலும் ஆஸ்பத்திரி, மாத்திரை, மருந்து செலவுனே போயிட்டுருக்குது. அண்ணன் தம்பி பங்காளிங்க எவ்வளோ பெரிய பகையாக போட்டி பொறாமையில் விலகி போகிறாங்க தெரியுமா? நான் அவர்களுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கிறேன், வாழ வச்சிருக்கிறேன், என்னால் தான் அவங்க பொழைச்சாங்க. ஆனால் இன்னைக்கு என்னுடைய ஒரு சின்ன வளர்ச்சியை பார்த்துட்டு அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாமல் வச்சுக்கிட்டும் விலகி போய்கிட்டும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரம் எண்ணங்களும் கேள்விகளும் மன உளைச்சல்களோடு தேகம் கருத்து போய் இழைச்சி போய் வாழ்ந்து கொண்டிருக்கும் எனது பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய சகோதர சகோதரியும் உண்மையாக நல்ல மாற்றங்கள் வரப்போகின்றது. உங்களுடைய ஆறுதலுக்காக இதை நான் சொல்லவில்லை. உண்மையாகவே கிரக நிலைகள் சரியாக அமர்ந்துள்ளது. நீங்கள் புனர்பூசம் 4ஆம் பாதம் கடக ராசியில் பிறந்த வருகின்ற 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 20ஆம் தேதி, 23ஆம் தேதி அருமையான சிறப்பான நாட்களாக வந்துள்ளது. இந்த நாட்களில் நீங்கள் நினைக்கின்ற அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். சொந்த பந்தத்துக்கிட்ட பணம் கேட்க போறீங்களா? கிடைக்கும். பூர்வீக சொத்து, நிலம், வீடு, வாசல் சம்பந்தமா அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த நாளில் போய் பேசுங்க, தீரும். உடம்பு சரியில்லையா? இந்த நாளில் போய் பாருங்க, குணமாகும். கணவன் மனைவிக்குள்ளார வம்பு வழக்கா சண்டையா? இந்த நாளில் உட்காந்து பேசுங்க, சமாதானம் ஆயிடுவீங்க. 22ஆம் தேதியும் 23ஆம் தேதி 24ஆம் தேதியும் சரியில்லாத கெட்ட நாட்களாக வந்துள்ளது. இந்த நாட்களில் தான் பிரச்சனையே உருவாகும்.
அப்படி உருவானா நீங்கள் அதை பேசி பேசி வளர்த்தாம கொஞ்சம் கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்துடுங்க. நீங்கள் பூச நட்சத்திரம் கடக ராசியில் பிறந்திருந்தால் வருகின்ற 19ஆம் தேதியும் 20ஆம் தேதியும் 21ஆம் தேதியும் 23ஆம் தேதி மாலை 3:50 மணி வரைக்கும், 24ஆம் தேதி மத்தியானம் 1:36 மணி வரை சிறப்பான நாட்களாக, அருமையான நாட்களாக வந்துள்ளது. எல்லா காரியங்களும் செய்யுங்க, ஆசைப்பட்டதெல்லாம் செய்யுங்க, நினைச்சதெல்லாம் செய்யுங்க, வெற்றிகள் கிடைக்கும். 18ஆம் தேதியும் 22ஆம் தேதியும் 23ஆம் தேதி மாலை 3:50 மணி வரை சரியில்லாத நாட்களாக, காரிய தோல்விகளை தரும் நாட்களாக, வம்பு வழக்கு நோய் நொடி விரய செலவு ஆஸ்பத்திரி செலவு அந்த செலவு இது ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து மன நிம்மதியை கெடுத்து தொழில் தடையை தரணும், வருமான தடையை தரணும், பணச்சிக்கலை தரணும். அதனால் இந்த நாட்களில் பொறுமை நிதானம் அவசியம். கூடவே ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒரு கோயில் குளத்துக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு யாராவது ஒரு பிச்சைக்காரங்களுக்கு, அனாதைங்களுக்கு, ஆதரவற்றவங்களுக்கு உங்களால் முடிந்த ஒரு தர்மத்தை பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச பீடை தரித்திரம் நீங்கள் செய்கிற தர்மத்தால் காலம் ஏற்றுக்கொள்ளும், தீர்த்து வச்சிரும். வாழ்க வளமுடன். வணக்கம்.